நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், மூன்று கண்களை நரகம் தீண்டாது. மட்டுமல்ல, மூன்று கண்களுக்கு நரகத்தை பார்க்கக்கூடிய அந்த மோசமான சூழ்நிலை கூட அல்லாஹ் ஏற்படுத்த மாட்டான். இந்த மூன்று கண்கள் எப்பேற்பட்ட கண்கள்? எந்த கண்களுக்கு அந்த பாக்கியம் கிடைக்கும்? ஒன்று, போர்க்களங்களில் இரவு விழித்திருந்து போராளிகளையும் போராளிகளின் உடைமைகளையும் பாதுகாத்த கண்கள். காலத்தில் போர்கள் நடக்கும் அல்லவா? இப்ப போருக்கு இரவு நேரத்துல ஒரு கூட்டத்தை விதிப்பாங்க. அவங்க அந்த போராளிகளை போராளிகளின் உடைமைகளை பாதுகாப்பதற்காக இரவு முழுக்க ரோந்துல இருப்பாங்க, உறங்க மாட்டாங்க. அந்த கண்கள் நரக தீண்டாது, நரகத்தை அந்த கண்கள் பார்க்காது, அல்லாஹ் தடுத்து விடுவான். இரண்டாவது, எந்த கண்கள் அல்லாஹ்வை அஞ்சி கண்ணீர் சிந்தி விட்டதோ, எந்த கண்களிலிருந்து அல்லாஹ்வின் அச்சத்தின் காரணமாக மட்டும், சும்மா அழுதுட்டா மட்டும் பத்தாது, அந்த அழுகையின் காரணம் என்னவாக இருக்க வேண்டும்? அல்லாஹ்வின் அச்சம், இறை அச்சமாக இருக்க வேண்டும். இறை அச்சத்தின் காரணமாக எந்த கண்கள் கண்ணீர் சிந்தி விட்டதோ அந்த கண்கள் நரகத்தை பார்க்கவே செய்யாது. நரகத்தை பார்க்காமலே அது சொர்க்கத்துக்கு போயிடும். நரகத்தை பார்க்கறதே ஒரு கொடுமை தான் தெரியுமா? நரகத்துக்கு போறது மட்டும் வேதனை கிடையாது, நரகத்தை பார்ப்பதே ஒரு கொடுமை தான். ஃபிரௌனுடைய கூட்டத்தார்களை பற்றி அல்லாஹ் பேசுகிறான். அந்த ஃபிரௌனுடைய கூட்டத்தார்களுக்கு கியாம நாள் வரை இரவும் பகலும் நாம் நரகத்தை காட்டுகிறோம். நரகத்தை காட்டி காட்டுவதே ஒரு பெரிய வேதனை. அன்னாரு யுஅரதுன அலைஹா குதுவ வஅஷியா. காலையிலும் மாலையிலும் அந்த ஃபிரௌனுடைய கூட்டத்தார்கள் அவர்களுக்கு நாம் நரகத்தை எடுத்து காட்டுகிறோம். திரும்ப திரும்ப பார்த்தா பயம் போயிருமானா பயம் போகாது, பயம் இன்னும் அதிகமாகத்தான் செய்யும். அப்பேற்பட்ட கொடிய இடம் நரகம் என்பது. அப்ப அந்த நரகத்தை பார்க்கக்கூடிய மோசமான தருணத்தை விட்டும் அல்லாஹ் பாதுகாப்பான். மூன்றாவது கண்கள் எது தெரியுமா? எந்த கண்கள் ஹராமான பார்வை விட்டும் தன்னை தடுத்து கொண்டதோ, எந்த கண்கள் ஹராமான பார்வையிட்டும் தன்னை தற்காத்துக் கொண்டாரோ அந்த கண்கள் நரகத்தை பார்க்கவே செய்யாது. எனவே நம்முடைய வாலிபர்கள் பேணிக் கொள்ள வேண்டிய விஷயங்கள், முதலாவது தன்னுடைய கண்ணியத்தை மரியாதையை பேணிக் கொள்வது, இரண்டாவதாக பார்வையை பேணிக் கொள்வது, பார்வையை பாதுகாத்துக் கொள்வது. பார்வை பாதுகாப்பது மிகப்பெரிய மரியாதை உண்டு பண்ணும். நீங்க வேணா ட்ரை பண்ணி பாருங்க. பார்வை மட்டும் தாழ்த்திக் கொள்ளுங்கள். தொழுகை தான் அதற்கான பயிற்சி. தொழுகையில தக்பீர் கட்டும்போது எப்படி நிக்கிறோம்?
ஒட்டுமொத்த வாழ்க்கையின் பயிற்சியாக தான் அல்லாஹ் தொழுகை தந்திருக்கான். இப்ப தொழுகையில பார்வையை நாம் இடப்பக்கம் வலப்பக்கம் அல்லது மேல் நோக்கி கீழ் நோக்கி வளைப்போமா? எப்படி நாம் பார்வையை தாழ்த்திக் கொள்வோமோ, எந்த தருணத்தில் எங்கு பார்க்க வேண்டுமோ அங்கு பார்ப்போமோ, அப்படியாக வாழ்க்கைக்கு பார்வ பார்வையின் பக்குவத்தை கற்றுத் தருவது தொழுகை. பார்வையை பேணி பாதுகாத்துக் கொள்ளுங்கள், அது உங்களுக்கு மிகுந்த கண்ணியத்தை மரியாதையை பெற்றுத் தரும். எனவே வாலிப கூட்டம் தான் பேணி பாதுகாத்துக் கொள்ள வேண்டிய மூன்றாவது அம்சம் அறிவு, புத்தி. புத்தியை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். புத்தியை பேதலிக்கக்கூடிய, அறிவை விட்டும் உங்களை தூரமாக்கக்கூடிய விஷயங்களை செய்யாதீர்கள். மிக முக்கியமாக போதை. போதை உங்களை விட்டும் அறிவை தூரமாக்கிவிடும், புத்தியை நீக்கிவிடும். திருமறை சொல்கிறது, சொர்க்கத்திலும் மது உண்டு, ஆனால் அந்த மது புத்தியை பேதலிக்காது. லா ஃபீஹா கௌலுன் வலாஹும் அன்ஹா யுன்ஸஃபூன். சொர்க்கத்தில் மது உண்டு, ஆனால் அது புத்தியை பேதலிக்காது. இன்னைக்கு இங்கே இருக்கக்கூடிய மது அவன் மனிதனா என்பதை மறந்து விடுவான், மானத்தை இழந்து விடுவான், மகளுக்கும் மனைவிக்கும் வித்தியாசம் தெரியாதவனாக மாறி போவான். மகளுக்கும் மனைவிக்கும் தாய்க்கும் மத்தியில் உள்ள வேறுபாடுகளை புரியாதவனாக மாறி போவான். காரணம், புத்தி பேதலித்தவனாக ஆகி போவான். இந்த மது என்பது, இந்த மது விஷயத்துல கூட இப்போ அப்டேட் ஆயிருச்சு, நிறைய அப்டேட் ஆயிருச்சு. ஒரு காலம் இருந்தது, ஒருத்தர் ஏதாவது கடுமையான கவலைன்னா குடிப்பார், ஏதோ பயங்கரமான இழப்பு, பெரிய இழப்பு ஏற்பட்டு விட்டது என்றால் குடிப்பான். ஆனா இன்னைக்கு அது ஒரு சாதாரண ஒரு வழிமுறையாக மாறி போனது, சாதாரண ஒரு விஷயமாக. நிறைவுக்கு வருவேன், கொஞ்சம் கவனிங்க. மது என்பது இன்றைக்கு சாதாரண ஒன்றாக எந்த அளவுக்குன்னு சொன்னா, இந்த சினிமாக்கள் எல்லாம் மதுவை பழக்கி கொடுத்தது. சினிமாக்கள் மதுவின் ஏஜென்ட்டுகள், சினிமா கூத்தாடிகள் மதுவின் ஏஜென்ட்டுகள், அதனுடைய புரோக்கர்கள். சினிமா மதுவை பழகி கொடுத்தது. இந்த யூடியூப் சேனல்ல என்ன தெரியுமா செஞ்சுச்சு? சினிமாக்கள் மதுவை பழக்கி கொடுத்தது. அதை விட பெரிய வேலை இந்த யூடியூப் சேனல்கள் பார்த்துருச்சு. சினிமாவை மிஞ்சி விட்டது இந்த சேனல்கள். என்ன செய்தது தெரியுமா? மதுவை சாதாரண ஒன்றாக மாற்றிவிட்டது. ஒரு யூடியூப் சேனல்ல ஒரு சின்ன பையன் தன்னுடைய தாயிடம் மதுவை பற்றி பேசுகிறான், மது குடிப்பதை பற்றி கேட்கிறான்.
தாயிடம் பேசக்கூடிய வார்த்தை. அப்ப இதை பார்க்கக்கூடியவர்கள் எல்லாம் என்ன நினைப்பாங்க? அது ஒரு பெரிய விஷயம் இல்லை போல இருக்கு. அடுத்த ஜெனரேஷன் என்ன நினைப்பார்கள்? நம்மை பொறுத்த மட்டில் இருபது வருடத்துக்கு முன்னதாகவே மது என்பது ஒரு மோசமான ஒன்றாக, குடிப்பவர்கள் மோசமானவர்களாக சித்தரிக்கப்பட்டார்கள். அதுதான் உண்மையும் கூட. ஆனா இன்னைக்கு அது ட்ரெண்டாக மாறிப்போனது. அது மட்டுமல்ல, குடித்து போதை புகை கூடிய மது என்பது மிகவும் ஆபத்தான ஒன்று, தடுக்கப்பட்ட ஹராமான ஒன்று. அது உங்கள் மானத்தை, கண்ணியத்தை, மரியாதையை, உங்கள் மானத்தை மட்டுமல்ல, உங்கள் குடும்பம், உங்கள் பெற்றோர்கள், உங்களை நம்பி வந்த பெண், அத்துணை பேருடைய வாழ்க்கையும் சீரழிக்கக்கூடிய மோசமான சூழல். ஒரு காலம் இருந்தது புகைத்து போதை, குடித்து போதை. ஆனா இப்போ ரசாயன உலகம், பல ரூபங்களில் போதைகள் வெளிப்பட்டு விட்டது. ரெண்டாயிரத்தி நாற்பது மிகப்பெரிய போதை போதை சம்பந்தமான விழிப்புணர்வுகள் நடத்தப்படும் என்பதாக இப்பொழுதே ஆய்வாளர்கள் சொல்லக்கூடிய மோசமான சூழல். ரசாயன போதைகள், தேய்த்து போதை, மென்னு போதை, மோந்து போதையாவது, மோந்து போதையாவது, தேய்த்து போதையாவது, மென்னுவதால் போதையாவது, உடம்பில் ஒட்டிக்கொள்வது, இன்ன பல எத்தனையோ வகையான மோசமான சூழ்நிலைகள் அத்துணையும் நம்முடைய வாழ்க்கையை சீரழிக்கக்கூடிய, நம் கண்ணியத்தை அழிக்கக்கூடிய மோசமான விஷயங்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், கியாம நாள் நெருக்கத்தில் போதைகள் மதுவின் பெயர் அல்லாமல் வேறு ரூபங்களில் வந்து சேரும் என்றார்கள். மதுவை, போதை வஸ்துவை பயன்படுத்துவார்கள், ஆனால் அதை மது போதை என்பதாக குறிப்பிடாமல் வேறு வேறு வழிகளில் பயன்படுத்தி வருவார்கள் என்பதாக. யசும்மூனஹா பிகைரி இஸ்மிஹா, அதன் பேர் அல்லாமல் வேறு பெயர்களை வைத்துக் கொள்வார்கள், சாதாரணமாக பயன்படுத்துவார்கள். இது கியாம நாட்களின் அடையாளங்களில் ஒன்று என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க. இப்போ வாலிபர்கள் மிக முக்கியமாக அறிவை, புத்தியை பேணி பாதுகாத்துக் கொள்ளுங்கள். அறிவை மங்கச் செய்வது போதை, புத்தியை பேதலிக்கக்கூடியது போதை, மிக மோசமான ஒன்று. இந்த போதைக்கு எப்படி ஆளாகிறார்கள், மதுவுக்கு எப்படி அடிமையாகிறார்கள்? ஒரு புள்ளி விவரம் சொல்கிறது, நூற்றில் தொண்ணூறு சதமானவர்கள் நண்பர்களினால் தான் பழகுகிறார்கள். நட்பு வட்டாரம் தான் அதற்கு காரணம். எனவேதான் உங்கள் நண்பரை, சிறந்த நண்பரை தேர்வு செய்வதில் நீங்கள் அலட்சியமாக இருந்து விடாதீர்கள்.
லுக்மானுல் ஹக்கீம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குறிப்பிடுவார்கள், ஒருவர் தன்னுடைய நண்பரின் வழி எப்படியோ அவ்வழியில் தான் இருப்பார். அல் மர்வு அலா தீனி ஹலீலிஹி ஃபல் யன்துர் அஹதுக்கும் மன் யுகாலில். ஒருவர் எப்படி என்பதை நாம் தெரிந்து கொள்ள அவர் நண்பர் எப்படியோ அப்படிதான் இவர் இருப்பார். அவர்கிட்ட என்ன பழக்கம் இருக்கோ அந்த பழக்கம் இவர்கிட்ட இருக்கும். அப்போ தொண்ணூறு சதமானம் போதைக்கு அடிமையானவர்கள் நட்பு வட்டாரத்தில் இருந்துதான் பழகுகிறார்கள். நட்பை சரி செய்து கொள்ளுங்கள். யாரை நண்பனாக ஆக்கிக் கொள்வது என்பதில் கவனம் தேவை என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். நீண்ட விஷயம், அழுத்தமாக பேச வேண்டிய ஒன்று, நேரமின்மையின் காரணமாக சுருக்கமாக சொல்லிச் செல்கிறேன். புத்தியை பேணி பாதுகாத்துக் கொள்ளுங்கள். புத்தியை பேதலிக்கக்கூடிய, புத்தி புத்தியை நாசப்படுத்தக்கூடிய செயல்களில் ஈடுபடாதீர்கள். நான்காவதாக ஐந்து விஷயங்களை பேணி பாதுகாக்க வேண்டும். அதில் நான்காவதாக வாலிபர்களே கொஞ்சம் கவனிக்க வேண்டிய ஒன்று, வயிற்றை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். வயிற்றை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். எந்த உணவை எப்படிப்பட்ட உணவை சாப்பிடுகிறோமோ அப்படிப்பட்ட செயல்பாடுகள் தான் நம்மிடம் இருக்கும். ஹலாலை சாப்பிட்டால் ஹலாலான சிந்தனை இருக்கும், ஹலாலான செயல்பாடுகள் இருக்கும். ஹராமை சாப்பிட்டால் ஹராமான சிந்தனை இருக்கும், ஹராமான செயல்பாடுகள். இன்னைக்கு சாப்பிடுறதே ட்ரெண்ட் ஆகி போச்சு. எந்த அளவுக்கு சாப்பிடுறாங்கன்னா எதுக்கு எடுத்தாலும் ஒரு ஹோட்டலுக்கு பயணம் பண்ணிடுறாங்க. எது நடந்தாலும் ஹோட்டலுக்கு, எது நடந்தாலும், ஏதோ ஒரு சின்ன விஷயம்னாலும் வா ஹோட்டலுக்கு போய் சாப்பிட்டு வரலாம். கூட்டம் கூட்டமா வாலிபர்கள் உட்கார்ந்து சாப்பிட சாப்பிடக்கூடிய சூழ்நிலை. எந்த அளவுக்கு நாம் வயிற்றை நிரப்புகிறோமோ அந்த அளவிற்கு அறிவை நாம் மழுங்க செய்து விடுகிறோம். பசி, ஓரளவுக்கு பசித்திருப்பது நல்ல சிந்தனையை உண்டு பண்ணும், இறை அச்சத்தை நீடிக்க செய்யும். வயிறு நிரம்பிவிட்டால் எல்லாம் மறந்து போகும், எல்லாம் பறந்து போகும். இந்த சாப்பிட்டு முடிச்சோடனே ஏப்பம் வருது இல்லைங்களா, அதுக்கு அல்ஹம்துலில்லாஹ் சொல்றதா அஸ்தக்ஃபிருல்லாஹ் சொல்றதா? ஏப்பம் வருது, என்ன சொல்றது? அல்ஹம்துலில்லாஹ் சொல்றதா அஸ்தக்ஃபிருல்லாஹ் சொல்றதா? அப்படின்னா அழகான விளக்கத்தை தருகிறார்கள். சாப்பிட்டு முடிச்சு கொஞ்ச நேரத்திலே ஏப்பம் வந்துருச்சுன்னா அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுங்க, ஏன்னா நீங்க கரெக்டான அளவா சாப்பிட்டுருக்கீங்கன்னு அர்த்தம். சாப்பிட்டு முடிச்சு படுத்து அந்த பக்கம் இந்த பக்கம் புரண்டு உள்ள இருக்கிற கோழி எல்லாம் சுத்தி ரவுண்ட் அடிச்சு கிரில்ல சுத்தின மாதிரியே எல்லாம் சுத்தி ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் கழிச்சு ஏப்பம் வருதுன்னா அஸ்தக்ஃபிருல்லாஹ் சொல்லுங்க, ஏன்னா நீங்க அதிகமா சாப்பிட்டீங்கன்னு அர்த்தம்.
வந்துக்கிட்டே இருந்துச்சுன்னா நவுத்து போயிடலாம்.
எப்படிங்க
வந்துக்கிட்டே இருந்துச்சுன்னா நவுத்து போயிடலாம்.
ஹஸரத் சொல்றாங்க, அடிக்கடி ஏப்பம் வந்துகிட்டே இருந்துச்சுன்னா நவுது பில்லா சொல்லிருங்க. அவ்வளவு மோசமான ஒரு சூழ்நிலை. வயிற்றை நிரப்புவதில் கவனம் தேவை. எங்கெங்கயோ போய் சாப்பிடுறாங்க. ஹராம் ஹலாலை பேணக்கூடிய சூழ்நிலை இன்னைக்கு இல்ல. போனா அந்த கடை ஏது, நம்மவர்களின் கடையா, யார் அறுக்கிறாங்க, யார் கொடுக்கறாங்க, எதையும் கவனிக்கிறது இல்லை. போனா புக் பண்ணி ஆர்டர் பண்ணி சாப்பிடுறது தான். இந்த கோழி எங்கிருந்து வருது, எல்லாம் நாம விட்டது தாங்க. எங்க ஒரு காலத்துல ஃபஜ்ர் முடிச்சு போகும்போது இந்த நாலஞ்சு பேர் கோழியோட நிப்பாங்க பைக்குள்ள வச்சுக்கிட்டு. மோதினார் வந்து அறுத்தாருனாதான் அது ரூஹே போகும். அதுதான் முறை. ஆனா அது என்ன மோதினார் தான் இருக்கிறது. நம்ம கூட்டத்தில இருந்தே கலைகள் முளைத்தது. அது என்ன மோதினார் அர்த்தம் தானா? அவர் ஏதோ ஒரு பத்து ரூபா அஞ்சு ரூபா வாங்கிட்டு இருந்தார் பாவம், அவருக்கு ஒரு பர்க்கத்து வந்துட்டு இருந்துச்சு. அதை போய் பொழப்புக்கு எடுத்து மண்ணள்ளி போட்டு இன்னைக்கு நின்று ஒண்ணுக்கு போறவன், முழுக்குன்னு தாடி எடுத்தவன், களிமா இல்லாதவன் எல்லாம் இருக்கிறான். வாங்கி சாப்பிடுறான், ருசியா சாப்பிடுறான். ஹராம் கிடையாது, ஹலால் கிடையாது. இன்னும் சொல்ல போனா காஃபிரை விட கொடூரமானவர்கள் எல்லாம் கடை வச்சிருக்கான். காஃபிரை விட கொடுமையானவங்களா யாருங்க ஜித்துங்க? காதியானிகள். காதியானிகள் அப்படித்தான் சொல்லுவோம். காஃபிரை கூட தோளில் கைப்பட்டு பேசிட்டு போவோம். காதியானிகள் மிக கோரமானவர்கள், கொடூரமானவர்கள், கொடிய சித்தாந்தம் உடையவர்கள். அவன் அறுப்பதை சாப்பிடுவது சாபத்திற்குரியது. நிறைய இடங்கள்ல காதியானிகள் கடை வைத்து ஹோட்டல்களை நடத்தி வருகிறார்கள். அங்கு சென்று முஸ்லிம்கள் ஆண்களும் பெண்களும் கூட்டம் கூட்டமாக புர்காக்கள் புர்காக்களாக சென்று சாப்பிட்டு வருவது எவ்வளவு மோசமான சூழ்நிலை. இறுதி நபித்துவத்தை மறுக்கும் ஒருவன், பெருமானாரின் விஷயத்தில் கேலி செய்யக்கூடிய கயவன், இவர்கள் அறுக்கக்கூடியது. அல்லாஹ் என்ன சொல்கிறான் திருமறையில்? அல்லாஹ்வின் பேரை கூறி அறுக்கப்பட்ட பிராணியை புசியுங்கள். அல்லாஹ்வின் பெயரை கூறி அறுக்கப்பட்ட பிராணியை புசியுங்கள். அதுதான் உங்களுக்கு நல்ல சிந்தனையை உண்டு பண்ணும், நல்ல எண்ணங்களை ஏற்படுத்தும். தொழுக போகணுங்கிற எண்ணம் வரும். இந்த ஹராம சாப்பிட்டா பள்ளி பக்கம் நியத்தே வர எண்ணமே வராது. நமக்கெல்லாம் ஒரு சின்ன தெளிவு கொடுத்தாகணும். ஏன் பள்ளிக்கு போறதுக்கு மனசே வர மாட்டேங்குது? நாம சாப்பிடுற உணவு தாங்க காரணம். நீங்க ஹலாலை மட்டும் பேணி புசித்து பாருங்கள், அது உங்களுக்கு நல்ல சிந்தனைகளை ஏற்படுத்தும், நல்ல எண்ணங்களை ஏற்படுத்தும். தொழுகணும், ஓதணும், பள்ளிவாசலுக்கு போகணும், பெரியோர்களை மதிக்க வேண்டும், அல்லாஹ்விற்கு அஞ்ச வேண்டும், பெருமானாரின் வார்த்தைகளுக்கு அடிபணிய வேண்டும், கட்டுப்பட வேண்டும் என்ற சிந்தனை ஹலாலான உணவுகள் தான் உண்டு பண்ணும். உணவு ஹராமாகி போனால் எல்லாம் ஹராமாகி எல்லாம் கெட்டுப்போம். வாலிபர்கள் பேணி பாதுகாக்க வேண்டிய நான்காவது அம்சம், வயிற்றை பாதுகாத்துக் கொள்ளுங்கள், ஹராமை விட்டும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள், சாப்பிடும் ஒழுக்க நெறிகளை கடைபிடியுங்கள்.
முகமது சாசிக் அப்படின்னு அந்த பையனுடைய தாயார் வெளியே நிற்கிறாங்க. அவசரமா வெளியே போகணும். முகமது சாசிக், திருப்பூர் முகமது சாசிக், கொஞ்சம் அவசரமா
இருக்கிறீங்களா?
கேட்டு பாருங்க. முகமது சாசிக்.
நான் நிறைவுக்கு வருகிறேன். ஆரம்பத்தில் ஐந்து விஷயங்களை பேணி பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னேன். அதுல நாலு சொல்லியாச்சு. யாராவது ஒருத்தர் அந்த நாளை என்னென்னு சொல்லிட்டீங்கன்னா அஞ்சாவது சொல்லிடலாம். இவ்வளவு பெரிய கூட்டத்தில் யாருமே இல்லையா? யாராவது ஒருவர் இவ்வளவு தூரம் பயணித்து வந்ததுக்கு எனக்கு ஒரு மன திருப்திக்காக வேண்டி இந்த பக்கம் வந்துடும் செய்தி, அந்த பக்கம் தான் நமக்கு தேவை. என்னங்க கொஞ்சம் கொஞ்சம் எந்திரிச்சு நின்று சொல்லுங்களேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அல்லாஹ் பர்க்கத் செய்வானாக, அல்லாஹ் அவர்களுக்கு எல்லா வளங்களையும் நலங்களையும் வழங்குவானாக. பாருங்க, நம்ம வந்த நோக்கம் அதுதான். சும்மா பேசிட்டு அந்த பக்கம் போயிடுறதுக்கு இல்லை, அதை நினைவில் வைக்க வேண்டும். ஒன்றும் பிரச்சனை இல்லை, சொல்லுங்க ஜி. நம்ம அப்படியே எடுத்து கொடுக்கலாங்க, வாங்க எடுத்து கொடுக்கலாம். அதுக்கு தான் நம்ம இருக்கிறோம். மறந்ததை நினைவுபடுத்துவதுதான் உலமாக்களுடைய வேலை. சொல்லுங்க.
கண்ணியத்தை பாதுகாப்பு,
ஆஹ் கண்ணியத்தை மரியாதையை பாதுகாத்துக் கொள்வது முதலாவது. ரெண்டாவதுங்க, பார்வையை பாதுகாத்துக் கொள்வது, பேணிக் கொள்வது,
பார்வையை பாதுகாப்பு, மூன்றாவது உணவு வைத்து
அது நான்காவது. வயிற்றை பாதுகாத்துக் கொள்வது என்பது நான்காவதாக சொன்னது. சொல்லுங்க.
அறிவு.
ஆஹ் அறிவு, புத்தியை பாதுகாத்துக் கொள்வது. எனவேதான் போதையை தவிர்க்க வேண்டும் என்று சொன்னோம். மாஷா அல்லாஹ், அல்லாஹ் பர்க்கத் செய்வானாக. ரொம்ப சந்தோஷம் என்று சொன்னார் இல்லைங்களா? அது பெரிய விஷயம். நிறை நிரப்பமாக நிறைவாக சொன்னார். அல்ஹம்துலில்லாஹ். இந்த நான்கையும் பேணி பாதுகாத்துக் கொள்ளுங்கள். இந்த நான்கும் பாதுகாக்கப்பட வேண்டும் என்றால் ஐந்தாவதை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். அதைத்தான் தற்போது சொல்ல போகிறேன். ஈமானை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். இந்த நான்கும் பாதுகாக்கப்பட வேண்டும் என்றால் கண்ணியம், மரியாதை, பார்வையை பேணுவது, புத்தி மட்டுமல்ல தன்னுடைய அத்துணை அம்சங்களும் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் ஈமானை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். ஈமானை விட்டு விடாதீர்கள். வாலிபர்களின் ஈமான் தான் இந்த சமுதாயத்தை பலப்படுத்தும். வாலிபர்களின் இரையச்சம் தான் எதிரிகளை குலை நடுங்க செய்யும். எதுவரை வாலிபர்களிடம் ஈமான் இருந்ததோ எந்த கயவனும் இஸ்லாமியர்களின் பக்கம் கரத்தை நீட்ட முடியவில்லை. எப்பொழுது இந்த நம்ம வாலிபர்கள் பள்ளியை விட்டு சென்று விட்டார்களோ, ஈமானை விட்டும் தூரமாகி விட்டார்களோ, அல்லாஹ்வின் சிந்தனையை விட்டும் விரண்டோடி விட்டார்களோ, பிறகுதான் சமுதாயத்திற்கு மிகப்பெரிய சிக்கல்கள் தொடங்கியது.
ஈமானை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உலகத்தையே ஆட்சி செய்ய வேண்டும் என்று நினைக்கக்கூடிய யூதன் அஞ்சுவது யாரை தெரியுமா? சத்தியத்தை சொல்கிறேன், ஐவேளை தொழுகை நடக்கும் இடத்தில் நின்று சொல்கிறேன். யூதன் மிகப்பெரிய கொடுங்கோலன். உலகத்தையே தன் கட்டுக்குள் கொண்டு வர வேண்டும், அத்துணை பேரையும் தனக்கு அடிமைப்படுத்த வேண்டும் என்பதற்காக வேண்டி எத்தனையோ பல முயற்சிகளை கையில் எடுத்துக் கொண்டிருக்கும் ஒரு யூதன், மிகப்பெரிய சக்தியை தன் கைவசம் வைத்திருக்கக்கூடிய யூதன் அஞ்சுவது யாரை தெரியுமா? ஈமான் உடைய வாலிபனை பற்றி. ஈமான் உள்ள வாலிபனை மிகப்பெரிய யூதன் கூட அஞ்சுகிறான். ஏன்னா அவன் கையை உயர்த்தினால் அல்லாஹ்விடம் அல்லாஹ்வின் உதவி வரும். அவன் முயற்சி செய்தால் எதையும் வெற்றி கொள்ள முடியும். அவன் முயன்றான் என்று சொன்னால் அல்லாஹ்வின் உதவியை கொண்டு எந்த சாதனையும் அவனால் புரிய முடியும். யூதர்களை எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் சின்னாபின்னமாக்கக்கூடிய ஆற்றல் ஈமான் உடைய வாலிபனிடம் இருக்கிறது. உலகமே இன்றைக்கு ஈமான் உள்ள வாலிபர்களை பார்த்து அஞ்சுகிறது. ஆனா அப்படி யாரும் உண்டாயிடக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி நிறைய யுக்திகளை கையாள்கிறது. யாரும் ஈமானோடு எந்த வாலிபனும் இருக்கக்கூடாது, எல்லாத்தையும் தன் கைவசப்படுத்திக் கொள்ள வேண்டும், உலக மோகத்தில் மூழ்கடித்து விட வேண்டும். அவன் உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை ஈமானுக்கு இஸ்லாத்துக்கு மாற்றமான, பெருமானாரின் கூற்றுகளுக்கு மாற்றமான விஷயங்களை உண்டு பண்ண வேண்டும் என்பதை மிக துல்லியமான திட்டத்தோடு செயல்படுத்தி வருகிறார்கள் யூதர்கள். அந்த வலையில் சிக்கிதான் நம்முடைய வாலிபர்கள் பலிகடாவாகிறார்கள். நம்முடைய வாலிபர்கள் தங்களுடைய ஈமானை பாதுகாத்துக் கொண்டார்கள் என்று சொன்னால் அத்துணை விஷயங்களிலும் அவர்கள் பாதுகாக்கப்படுவார்கள். எல்லாம் வல்ல இறைவன் நம் எல்லோருக்கும் நல்ல நசீவை தந்தருள் புரிவானாக. நம்முடைய எல்லா வகையான கண்ணியத்தையும் மரியாதையும் பேணி பாதுகாக்கக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. பார்வையை பேணக்கூடியவர்களாக நம்மை ஆக்கி அருள்வானாக. எல்லா நிலையிலும் அல்லாஹ்வை அஞ்சக்கூடிய வாலிபர்களாக நம்மை அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. ஐவேளை தொழுகைகளில் முன்சஃபில் நிற்கக்கூடிய வாலிபர்களாக நம் வாலிபர்களை அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. பள்ளியை சுற்றி சுற்றி வரக்கூடியவர்களாக, தீன் விஷயங்களில் ஆர்வம் கொண்டவர்களாக நம்முடைய வாலிபர்களை அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. பெருமானாரின் வார்த்தைகளை மதித்து தன்னுடைய கோலங்களை பெருமானாரின் கோலத்திற்கு நிகராக ஆக்கி கூடிய கொள்ளக்கூடிய வாலிபர்களாக நம் வாலிபர்களை அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. சுன்னத்துகளை பேணக்கூடிய வாலிபர்களாக அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. ஃபர்லுகளை கடமைகளை நிறைவேற்றக்கூடிய வாலிபர்களாக நம்முடைய வாலிபர்களை அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக என்று துஆ செய்தவனாக வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.